கொங்களே 나게 எதரா பண்றீங்களா என்னா வாங்கம்மா அட என்னா வாங்க அட எந்த கணக்கு அம்மா சின்ன கதை ஆ என்னா வந்துருயா அது என்ன உண்டானது அது मारने உண்டானது நான்குக்கு வருது மரமேல வருது மரமேல எந்த வருது பண்ணத்துக்கு வருது அக்குல இருந்து போகுது ஆத்துக்கு போகுது கடலுக்கு போகுது கடலுக்கு போகுது இங்க கொடுங்க இது இல்ல இது போகுது அதுல உப்பர்க்கே ஆகட்டும் நீ டீ போடுற மாதிரி குடிச்சு

ீங்க என் பின்னரே தாயா நீங்க இந்த காலத்துல எவன்டா பூஜைக்கு பத்து ரூபாய் பேசுவேன்

உட்கார்ந்து இருக்காங்க ஒரு மரியாதையா பா, மரியாதையா பார்த்தீங்க மானு கட்டு போய் மகத்தில பிள்ளைங்க இந்த ஆசில

நமக்கு சுத்தற வேண்டியதுக்கு இந்த காரிலே வந்து போடுறவங்க மாமா அதுக்குண்டா அதுக்கு திசு போட்டுக்கடா அது என்ன செஞ்சீ ஆச்சோ சேலை எடுத்து திவிலா கட்டிட்டு ஏதாவது விசேஷ கட்டி அதுக்கு இந்த மூணு மூணு எல்லாம் அள்ள எடுத்துமா towel குடுப்பமாலை வேளை மட்டும் கட்டிட்டு போ அத விட்டுட்டு மத்த விசேத்திர அப்புறம் நடக்குது. கரெக்ட் ரெண்டு ரெண்டு

இங்க போய் மாரே போ டானியல போ போறீங்க அதுக்கு வந்து பாக்குறாங்க போய் எறிக்கிற அப்படியே என்னயா போணும் வாங்க மாரே கேக்கினு கேட்டா வாயில குடுக்கிட்டி வச்சிருக்க இது சொல்லுடா வாயில குடுக்கிட்டி வச்சிருக்க வெண்டை கட்டாங்களா அவங்க கேக்க தெரியும் ஆனா ஒன்னு ஆனா ஒன்னு தான் ஆனா அது ரெண்டு இங்க ஆடுதுது குடுங்க நீ மூர்லயே போற மாரே வெண்டை பண்ண ஒண்ணே பண்ண ஒ பண்ணிட்ட ஊ எலும்பம் இது முன்னாடி எலும்பு காய் இது என்ன வாழைப்பழம் வாழைக்காயு இது என்ன மாம்பழம் இதுக்கு முன்னாடி மாங்காயு இது என்னென்ன தேங்காயு இதுக்கு முன்னாடி இதை கேட்ட இதுக்கு போட்டு அடிக்கிறாய் அறிவு கேட்டு

ஒரு ரெண்டு பிள்ளை வந்து என்னுமே பண்ணது இல்லையா ம் கொஞ்சம் ஆள் இருந்தாலே வாயெல்லாம் பூச்சி என்று என்ன ஓட்ட நோடியோ ஊங்கிற மாதிரி உடன உடனே ஒட்டிகிட்டு போயிருக்கேன் பார்வை வாராங்க சுத்தம் இழுதி கிடைக்குது நில்லு ம் அதான் அவனுக்கு இல்லோ என்ற தனிக்கு நீச்சல் என்ன செரு இதெல்லாம் வந்து எழுத்து போயிடுது நான் பார்க்க வேண்டியவங்களை பார்த்து பேச வேண்டியது பேசிக்கிறேன் ம் கவுண்ட்ரோ ஆ கவுன்ரோ ம் மதத்து

யாருக்குமே இந்த நிலைமை வரக்கூடாது அந்த பயிராத பொண்ணுக்கு